Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பட்டர் பீன்ஸு கிரேவி பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நல்ல பயங்கர சத்தானது, நல்ல புரோட்டீன். எல்லாருக்கும், வயசானவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, வயசு பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. நல்ல பச்சை பட்டர் பீன்ஸ், இது காஞ்சது கிடையாது, இது வந்து பச்சையாக பட்டர் பீன்ஸு செமையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம இதில் ஒரு கிரேவி செய்யலாம். இது சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், அதை காய்க்காக சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கிரேவியாக வச்சா தோசை, இட்லி, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றினா போதும். 2 சோம்பு, 2 கடுகு, ரொம்ப போட வேண்டாம், போதும், அளவாக போட்டால் போதும். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். இதுக்கு தேவையான மிளகாப்பொடி, உங்களுக்கு வேணும்னா கறி மசாலா கூட போட்டுக்கலாம், எதை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு சோம்பும் தேங்காயும் அரைச்சிருக்கோம். இப்போ அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு இருக்கு பாருங்கள் வாசம். இப்போ நம்ம காமிச்ச பட்டர் பீன்ஸை குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணியோடு இருக்கும், பரவாயில்ல, அதோட சேர்த்துக்கோங்க. வேக வைக்கிறப்பே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த பயரெல்லாம் கொஞ்சம் உப்பு போய் சாரும். இப்போ பீன்ஸு, பட்டர் பீன்ஸ் போட்டாச்சு. இது வந்து சில நேரங்களில் பட்டர் பீன்ஸ் நிறைய விலை விற்கும். அப்போ இதோட கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குருமாவில் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காய்க்கு நல்லாயிருக்கும். நான் வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது நறுக்கி இதுலேயும் இப்போ நல்லா உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸு நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக முடிச்சுக்கலாம். இது காய்க்கு செஞ்சுருக்கோம் நம்ம. இதிலே கொஞ்சம் நிறையா தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக தக்காளி போட்டு அப்படி செஞ்சால் குருமாவாக மாறிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் கறி இதே அப்படியேவும் பச்சை மிளகா அரைச்சி ஊற்றி அப்படியே வச்சா பால் கறியாக மாறிடும். இதில் அவ்வளோ விதவிதமாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பட்டர் பீன்ஸுக்கு போட்டுட்டோம். உருளைக்கிழங்குக்கும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். தேங்காய் உருளைக்கிழங்குக்கு சேர்த்து போட்டுக்கிறோம். பாருங்கள், இப்போ நல்லா ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும், ஈஸியாக வெந்துடும். நல்லா பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாம்பார் சாதத்துக்கு எல்லா சாதத்துக்குமே சரியாக இருக்கும். ஆனால் சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அருமையான பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பட்டர் பீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சத்தானது. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.